காய்களோ வணக்கம் நண்பர்களே எலான் ஸ்டார் ஸ்டார்ஷிப் திட்டம் மூலமாக நாற்பது நிமிடத்தில் டெல்லியிலிருந்து அமெரிக்கா பயணம் செய்யலாம் என சொல்லப்படுது உலகின் எந்த மூலையிலிருந்தும் எந்த மூலைக்கும் ஒரு மணி நேரத்தில் செல்லும் வகையில அதிவேக பயணங்களை செயல்படுத்த உலக பணக்காரர் எலான் மஸ்க் திட்டமிட்டு வருவதா தகவல்கள் வெளியாகி இருக்கு அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றதை தொடர்ந்து அவருக்கு ஆதரவாக செயல்பட்ட எலான் மஸ்க் தன்னுடைய தொழில் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறார் குறிப்பா தன்னுடைய ஸ்டார்ஷிப் திட்ட செயல்பாடுகளை அவர் வேகப்படுத்தி வருவதா சொல்லப்படுது இப்போ டொனால்ட் ட்ரம் ஆட்சி காலத்திலேயே ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷனின் அனுமதி கிடைத்துவிட்டால் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு நாற்பது நிமிடங்களிலேயே வந்து சேர முடியும் என சொல்லப்படுது என்ற பெரிய ராக்கெட்டை வடிவமைத்திருக்கு எக்ஸ் நிறுவனம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அடி உயரத்தில் இந்த ராக்கெட் வடிவமைக்கப்பட்டிருக்கு பொதுவா விண்வெளி வீரர்கள் செயற்கைக்கோள்கள் உள்ளிட்டவற்றை பூமியிலிருந்து விண்வெளிக்கு எடுத்து செல்லவே இந்த ராக்கெட்டுகள் பயன்படும் ஆனால் எலான் மஸ்கோட நிறுவனம் தயாரித்துள்ள இந்த ராக்கெட் ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு செல்லும் வகையில வடிவமைக்கப்பட்டுள்ளதா சொல்லப்படுது இந்த ராக்கெட்டுகள்ல பொதுமக்கள் பயணிக்கும் போது லண்டன்ல இருந்து நியூயார்க் வரையிலான பயண நேரம் இருபத்தி ஒன்பது நிமிடங்களாக குறையும் டோக்கியோ டெல்லி பயண நேரம் முப்பது நிமிடங்களாக குறையும் பொதுவா டெல்லியிலிருந்து அமெரிக்காவோட சான் பிரான்சிஸ்கோ செல்ல குறைந்தபட்சம் பதினைந்து மணி நேரத்திற்கு மேலாகும் ஆனா இந்த ஸ்டார் ராக்கெட் மூலமா நாற்பது நிமிடங்கள்ல பயணம் செய்யலாம் என சொல்லப்படுது உலகில் இருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான நகரங்களுக்கு இடையிலான பயண நேரத்தை ஒரு மணி நேரத்திற்குள்ளால குறைக்க வேண்டும் என்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் ஆனால் கிடைமட்டமாக சென்று மேலெழும்பும் விமானத்தில் பயணிக்கும் பொழுது மனிதர்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும் இந்த ராக்கெட்டுகள் செங்குத்தாய் எழும்பி பின்னர் கிடைமட்டமா பாயும் என சொல்லப்படுது அப்போ புவியீர்ப்பு விசை காரணமா உடல் ரீதியான பிரச்சனைகளை பயணிகள் சந்திக்கலாம் எனவும் சொல்லப்படுது மணிக்கு இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் என கூறப்பட்டுள்ள நிலையில மனித உடலால இந்த அசாத்திய வேகத்தை எப்படி எதிர்கொள்ள முடியும் என்ற கேள்வியும் எழுந்து அதற்கான சோதனைகளைத்தான் நிறுவனம் இப்போ மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுது இந்த ஸ்டார்ஷிப் கடலுக்கு நடுவே தனி ஏவுதளங்கள் செயல்படும் கிராபிக்ஸ் காணொலிகளை பரப்பிவிட்டுக் கொண்டிருக்காங்க இதற்கு பதிலளித்துள்ள எலான்மஸ் இனி இது சாத்தியம் எனவும் தெரிவித்திருக்கிறார் ஆக எலான்ஸ் கூட இந்த திட்டம் வெற்றி பெற்றால் உலகின் எந்த ஒரு மூலைக்கும் நாம் மிக எளிதாக வேகமாக பயணிக்க முடியும் ஒரே நாளில் பல நாடுகளுக்கு நாம் பறந்து சென்று வர முடியும் வணிக ரீதியாக பிரயாணம் செய்பவர்களுக்கு இது அதிக அளவு நேரத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கும் எனவும் சொல்லப்படுது